சுதந்திர வேட்கை கொண்ட நம் பாரதி, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என சுதந்திர மகிழ்ச்சியை கூட சுவைக்க முடியாமல் சுதந்திர கனவிலேயே தன் வாழ்நாளையும் ஏன் தன் இன்னுயிரையும் கூட தியாகம் செய்தார். வீரத்தின் விளைநிலமாம் வ உ சிதம்பரனார், தேசப்பிதா காந்தியடிகள், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், இன்னும் எத்தனை எத்தனையோ தியாக உள்ளங்கள் தன் இன்னுயிரையும் பொருட்படுத்தாது பெற்று தந்த இச்சுதந்திரத்தை பேணி காப்பது இன்று மாணவர்களாய் இருந்து நாளை இத்தேசத்தின் தலைவர்களாக மாறப்போகும் நம் ஒவ்வொருவரின் கடமையும் உரிமையும் ஆகும். எனவே மாணவிகளே, நீங்கள் செல்லும் வழிகளையும் செலுத்தும் விழிகளையும் விசாலப்படுத்துங்கள். கால மாற்றங்களுக்காக நீங்கள் கட்டளையிட வேண்டியவர்கள். உங்கள் முத்திரைகள் பதியும் போது பல முகத்திரைகள் கிழிபடலாம். நீங்கள் அனைவரும் அணையும் நெருப்பல்ல, அணையாத தீபங்கள். கல்வியின் தரம்தான் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை தீர்மானிக்கும். நம் இந்திய திருநாட்டை வளர்ச்சியடைந்த நாடாக்க நாட்டுப் பணியிலும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அறியாமை என்னும் அடிமைத்தனத்திலிருந்து நம்மையே நாம் விடுவித்துக் கொள்ள கல்வி என்னும் ஆயுதத்தை கையில் எடுப்போம். பல ஏற்ற தாழ்வு கொண்டு வாழும் நிலையை மாற்றி நம்மில் ஊறி கிடக்கும் சாதி மத இன பாகுபாடுகளை தூக்கி எறிந்து பாரத தாயின் குடிமக்களாக ஒருவருக்கொருவர் ஒன்றுபட்டு மனித நேயத்தோடு வாழ்வோம். தேசத்தின் மீதுள்ள நேசத்தை நிரூபிக்க நேற்று வரை வாய்ப்பில்லை, ஆனால் இன்று நேசம் வெளிப்பட தேசம் தரும் வாய்ப்பினை பயன்படுத்தி ஒன்றுபட்டு வாழ்வோம். இன்று நம் நாடு வளர்ச்சி பெற்ற நாடாக சிறக்க இன்று பிறரிடமிருந்து வெளிச்சத்தை வாங்கும் நிலவாக விளங்கும் நீங்கள் விரைவில் தானே ஒளி தரும் சூரியனாய் மாறுங்கள். நம் முன்னோர்கள் விடுதலையினை யாகம் செய்து பெறவில்லை, தியாகம் செய்து பெற்றனர் என்பதனை உணர்ந்தவர்களாய் நம் விடுதலை வீரர்களின் தொண்டுள்ளம் இன்றும் நம் இளம் தலைமுறையினருக்கு எழுச்சியும் ஏற்றமும் தருவதை அறிந்தவர்களாய் பரந்த நோக்கமுடையவர்களாய் பாரத தாயின் பிள்ளைகளாய் ஒன்றுபட்டு வாழும்படி வேண்டி சுதந்திர திருநாள் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வாழ்க இந்தியா, ஜெய்ஹிந்த்.